ஆண் பெண் வசியத்திலே ஃபோட்டோ வச்சு வசியம் பண்ணுறது தாங்க ரொம்பவும் சக்தி வாய்ந்த முறைன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து நான் இதுக்கு முன்னாடி மாந்திரீகத்தில் பண்ணி கொடுத்துருக்கேன். நம்ம வீடியோ பார்த்து வந்திருக்கீங்க. நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்து சிறப்பாக சக்ஸஸ் ஆகி சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கீங்க. நன்றி குருஜின்னு சொன்னீங்க. மிக்க மகிழ்ச்சி. உங்களோட சந்தோஷம் என்னோட பாக்கியம். ஃபோட்டோ வச்சு எப்படி வசியம் பண்ணுறதுன்னு கேட்டிங்கனாக்கா சிறப்பான முறையில் மை மூலயமா நிறைய பேருக்கு பண்ணுறோம். இந்த ஃபோட்டோ வச்சு எப்படி வசியம் பண்ணுறதுன்னு கேட்டிங்கனாக்கா அமாவாசை அன்னைக்கு பண்ணி நாங்கள் வச்சுருப்போம் ஒரு மை. அதை வந்து நீங்கள் ஃபோட்டோ அனுப்புனீங்கனாக்கா அது மூலயமா வந்து சிறப்பாக வசியம் பண்ணிடலாம். யாரை வேணாலும் வசியம் பண்ணலாங்க. நீங்கள் வந்து எவ்வளோ தூரத்தில் பிரிஞ்சிருந்தாலும் சரி, மாந்திரிகத்தால் முடியாததுன்னு கிடையாது. 10 நிமிஷத்தில் வசியம் பண்ணுறது கூட இருக்குது. அது நீங்கள் கால் பண்ணும்போது நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த ஃபோட்டோ வச்சு வசியம் பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிறைய பேர் எங்கெங்கேயோ பிரிஞ்சிருக்கீங்க, சண்டை போட்டு வாழ்கிறாங்க. ஏன்னா ஒரே ஒரு முறை தான் வாழ்கிறீங்க, எதுக்கும் சண்டை போடாதீங்க, அன்பாக வாழுங்க, சரிங்களா? ஃபோட்டோ வச்சு சிறப்பாக வசியம் பண்ணிடலாம். யார் யாரெல்லாம் பிரிஞ்சிருக்கீங்களோ கான்டாக்ட் பண்ணுங்கள், யாரை வேணாலும் வசியம் பண்ணலாம்.